பொள்ளாச்சியிலிருந்து பாலக்காடு செல்லும் வழியில் 2 கிலோமீட்டர் பயணித்தோமானால் இடதுபுறமாக ஒரு சாலை திரும்பும். அந்த சாலையில் சிறிது தூரத்தில் கடந்தவுடன் கிருஷ்ணன் குளம் என்ற ஒரு குளத்தை நாம் அடைவோம். இந்த குளம் ஒரு சில காலங்களுக்கு முன்பெல்லாம் ஒரு சிறந்த நீர்நிலையாக, மக்கள் புழங்கக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நீர்நிலையாகவும் குளமாகவும் இருந்து அந்த மக்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருந்திருக்கிறது. ஆனால் தற்போது இது கழிவுநீர் கலப்பதால் மிகவும் ஒரு மோசமான ஒரு நிலையை அடைந்திருக்கிறது. சுமார் 30 ஆண்டுகளுக்கு முன்பு கிருஷ்ணா குளத்தில் மழையால் தேங்கியிருந்த தண்ணீர் விவசாய பாசனத்துக்கும் அப்பகுதி மக்கள் தேவைக்கும் பயன்பட்டு வந்தது. மேலும் சுற்றுவட்டார கிராம பகுதி மக்கள் இந்த குளத்தில் குளித்து செல்வதை தொடர்ந்திருந்தனர். ஆனால் பல ஆண்டுகளாக இந்த குளத்தில் கழிவுநீர் கலப்பது தொடர்ந்ததால் துர்நாற்றம் வீச ஆரம்பித்தது. மேலும் தண்ணீரின் நிறம் மாறி மாசு படிந்தது. தற்போது இந்த குளத்தில் உள்ள தண்ணீரை மக்கள் எந்த பயன்பாட்டுக்கும் எடுப்பதில்லை. பொள்ளாச்சி அருகே உள்ள ஜமீன் ஊத்துக்குளி கிருஷ்ணா குளத்தில் கலக்கும் கழிவு நீரால் துர்நாற்றம், கொசு உற்பத்தியை தடுக்க சுத்திகரிக்க வேண்டும் என பொதுமக்கள் மற்றும் தன்னார்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். பொள்ளாச்சி நகராட்சிக்குட்பட்ட 36 வார்டு பகுதிகளில் உள்ள குடியிருப்பு மற்றும் வணிக வளாகங்களிலிருந்து வெளியேறும் கழிவுநீர் ஜமீன் ஊத்துக்குளியில் உள்ள கிருஷ்ணா குளத்தில் வந்து கலக்கிறது. நகர எல்லையின் ஒரு பகுதியான பொட்டுமேட்டிலிருந்து ஆரம்பிக்கும் பெரிய அளவிலான கழிவுநீர் ஓடை மரப்பேட்டை வீதி, நேரு நகர், கண்ணப்ப நகர் வழியாக ஜமீன் ஊத்துக்குளி பாலத்தை வந்தடைகிறது. கிருஷ்ணா குளத்தில் கழிவுநீர் கலப்பதை தடுக்க கழிவுநீர் சுத்திகரிப்பு அமைத்து அதிலிருந்து வெளியேறும் தண்ணீரை குளத்தில் விட வேண்டும் என்று பொதுமக்களும் தன்னார்வலர்களும் பல வருடங்களாக கோரிக்கை வைத்து வருகின்றனர். அதேபோல் இந்த குளம் மிகவும் அழகான ஒரு இயற்கை சூழ்ந்த ஒரு சூழ்நிலையில் அமைந்திருப்பதால் இங்கு படகு சவாரிக்கு ஏற்பாடு செய்தால் இது ஒரு சுற்றுலாத்தலமாக மாறும் சூழ்நிலை இருக்கிறது என்று பொதுமக்கள் பல வருடங்களாக கோரிக்கை வைத்து வருகிறார்.